ஒரு கிராமத்தில் குட்டி குமார் என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவனுக்கு எப்போதும் தைரியம் மிகுதி. இரவு நேரத்திலும் அவன் தனியாக வெளியில் போகத் தயங்க மாட்டான். ஒரு நாள் நண்பர்கள் அவனை கிண்டல் செய்தார்கள். குமார், நீ பயமில்லையாம். அப்படியானால் இரவு 12 மணிக்கு பஞ்சாயத்து மரத்தடியில் போய் வந்து காட்டுவியா என்றார்கள். குமார் உடனே, அதுவா, அது என்ன பெரிய விஷயம், நான் போய் வந்து விடுறேன் என்று பெருமையாகச் சொன்னான். அவன் அங்கு சென்றதும் மரத்தின் கீழ் ஒரே குளிர்காற்று வீசியது. திடீரென ஒரு வெள்ளைச் சட்டை, நீளமான முடி கொண்ட பேய் அவனுக்கு முன் வந்தது. பேய், யார் நீ? ஏன் இங்கு வந்தாய் என்று கூச்சலிட்டது. ஆனா குமார் பயப்படாமல், நான் என் நண்பர்களுக்கு தைரியம் காட்ட வரேன். நீயா உண்மையிலேயே பேயா என்றான். பேய் சிரித்துக்கொண்டு, ஆம், ஆனா நான் நல்ல பேய்தான். எனக்கு சோம்பல் அதிகம். எவராவது பேச வருவார்களா என்றுதான் காத்திருந்தேன் என்றது. அப்போ குமார் சொன்னான், அப்படியா? சரி, அடுத்த முறை நான் என் நண்பர்களை கொண்டு வந்து உன்னோட சேர்ந்து விளையாட சொல்றேன். அதிலிருந்து அந்த மரத்தடியில் இருக்கும் பேய் குழந்தைகளின் நண்பனாகிவிட்டது. பயமுறுத்தும் பேய் அல்ல, எல்லாருக்கும் சிரிப்பை கொடுக்கும் குட்டி பேய் ஆனது.